Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் விடையாக இருக்குமாறு அமையக்கூடிய ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் குறிப்புகளுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காம இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள், ஆம், நம்ம மாநிலம் இருக்கு இல்லையா, அஹ் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடை வந்து இந்த சொல்லையும் நாம் சொல்லலாம். ஆஹ் தமிழ்நாடை வந்து நம்ம இந்த சொல்லுலையும் நம்ம சொல்லலாம். ஆஹ் கவிதைகளில், பாரதியார் பாட்டுகளில் அதிகமாக தமிழ்நாட்டினுடைய ஆஹ் தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்த சொல்லை பயன்படுத்தியும் சொல்லப்பட்டிருக்கும். ஆஹ் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.